Hello friends, welcome to Nandhini vlog. இன்றைக்கி நம்ம இந்த வேர்க்கடலை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த வேர்க்கடலையை கழுவிடலாம். இப்போ நல்லா வாஷ் பண்ணியாச்சு. நான் இதை ஒரு ஃபோர் ஃபைவ் டைம்ஸ் வச்சு நல்லா வாஷ் பண்ணேன். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ டூ விசில்ஸ் வந்துருச்சு, நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஹேர் போனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ டூ விசில்ஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ரிலீஸ் பண்ணலாம். இப்போ தண்ணிலாம் வடிச்சிட்டேன். இப்போ நம்ம இதை பிரிக்கலாம். இப்போ பாருங்கள், தோல்லாம் உரிச்சிட்டேன், நல்லா வெந்துருச்சு. சாப்பிட்டு பார்த்தேன், நல்லாயிருக்கு, கரெக்டாக இருக்குது, நல்லா வெந்திருக்கு, டேஸ்ட் வைஸ் எல்லாம் நல்லாயிருக்கு. ஓகே காய்ஸ், மறக்காமல் நந்தினி vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.